சனி தனி ச மகமா மக மத மக மக சனி சா சனி ச க சனி ச ம மத மக மத நி தனி சனி தனி ச ம சனி த சனி த ம நி ச. வண்ண பொலிவாம் வானவர் வாழ்த்திட எந்தரும் இசையில் இங்கிதம் எழுந்திட. வண்ண பொலிவாம் வானவர் வாழ்த்திட எந்தரும் இசையில் இங்கிதம் எழுந்திட. மன்னவர் மன்னனை மாண்புடன் மடியினில் தன்னலம் கருதா தாய்மறி ஏந்திட. எழுந்திடாய் உலகமே இருளில் நின்றெழுந்திடாய் குழந்தையாம் இயேசுவின் அருள் ஒளி கண்டிடாய். எழுந்திடாய் உலகமே எழுந்திடாயோ. குளிரின் கொடுமை மேனியை வாட்டிட இருளின் ஆட்சி தலை விரித்தாடிட. குளிரின் கொடுமை மேனியை வாட்டிட இருளின் ஆட்சி தலை விரித்தாடிட. ஒளியா திருமகன் குழந்தை வடிவினில் அழியா இன்பம் அளித்திடும் பாலகன் எழுந்திடாய் உலகமே இருளில் நின்றெழுந்திடாய். குழந்தையாம் இயேசுவின் அருள் ஒளி கண்டிடாய். எழுந்திடாய் உலகமே எழுந்திடாயோ.
தாம் தித்தாம் தக்கிட்ட தத்திப்பித்தாம் கடத்தக தர கிட்டத்தக தோம் தாம் தித்தாம் தக்கிட்ட தத்திப்பித்தாம் கடத்தக தர கிட்டத்தக தோம் தாம் தாம் கடத்தக தாம் தாம் கிடத்தக தாம் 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 கிடத்தக தாம் தாம் கிடத்தக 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 தாம் தத்து கிடத்தக தாம் கிடத்தக தாம் கிடத்தக தாம்
இறைவாவும் திருக்கோயில் சுகமானது.
த திக் தக ஜடதாம் திக் தக ஜடதாம் த திக் தக ஜடதாம் திக் தக ஜடதாம் த திக் தக ஜடதாம்.
இறைவாவும் திருக்கோயில் சுகமானது. நெஞ்சில் இரவும் பகலும் எங்கள் ஏக்கமானது.
அன்று கனவானது இன்று நனவானது, அன்று கனவானது இன்று நனவானது. வரும் காலமெல்லாம் எமை தேற்ற கருணையுடன் அழைக்கும் எம் இல்லமது. இறைவாவும் திருக்கோயில் சுகமானது. உயிருள்ள ஆலயமாய் எழுந்து வந்தோம். உயிருள்ள ஆலயமாய் எழுந்து வந்தோம். எங்கள் உணர்வினில் எரிகின்ற அன்பை கொண்டு வந்தோம். சுயநலம் மறந்து கூடி வந்தோம். சுயநலம் மறந்து கூடி வந்தோம். உம்மை சூழ்ந்தொரு குடும்பமாய் வாழ நாடி வந்தோம். சுயநலம் மறந்து கூடி வந்தோம். உம்மை சூழ்ந்தொரு குடும்பமாய் வாழ நாடி வந்தோம்.
தாம் தாம் தரக்கிடதாம் தாம் கிடத்தக்கதாம் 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 கிடத்தக்க தரக்கிடத்தக்க தக்க த ஜுட்டு தக்கு த ஜுண்டு தக்கு த திப்பு தக்கு த ஜுட்டு த தி தா கிடத்தக்க தரக்கிடத்தோம் கிடத்தக்க தரக்கிடத்தோம் கிடத்தக்க தரக்கிடத்தோம் தக்க தி தா கிடத்தக்க தரக்கிடத்தோம் கிடத்தக்க தரக்கிடத்தோம் கிடத்தக்க தரக்கிடத்தோம் த தி தா கிடத்தக்க தரக்கிடத்தோம் கிடத்தக்க தரக்கிடத்தோம் கிடத்தக்க தரக்கிடத்தோம்.
உம்மில் உறவாக வாழ வழி காட்டும் உந்தன் தூதர்களை வரவேற்றோம். நன்மையுருவான உந்தன் கரமாக எம்மை ஈன்றவரை வரவேற்றோம். உண்மை அன்போடு உவந்து கை கொடுக்கும் குற்றம் சுற்றங்களை வரவேற்றோம். திண்மையோடெழுந்து புதிய உலகமைக்கும் இளைய நெஞ்சங்களை வரவேற்றோம். உண்மையில் ஆவியில் உமை தொழவே உம் திரு ஆவியை எமக்கருளும். உமது நல்லரசு எமதிடை நிறுவ பொன்னாளாம் இந்நாளில் எழுச்சி கொண்டோம். இறைவா உன் திருக்கோயில் சுகமானது, நெஞ்சில் இரவும் பகலும் எங்கள் ஏக்கமானது. அன்று கனவானது இன்று நனவானது, அன்று கனவானது இன்று நனவானது. வரும் காலமெல்லாம் எமை தேற்ற கருணையுடன் அழைக்கும் எம் இல்லமது. இறைவா உன் திருக்கோயில் சுகமானது.
தக்கு திம்மி கஜன்னு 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 தக்கு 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 தக்கு.
மெசியா வருவார் என்று இன்று காத்திருக்கும் மக்கள் மத்தியில் என்ன வடிவில் மெசியாவை காணலாம் என்று சித்தரிக்க வருகிறார்கள் திரு மரியநாயகம் அன்றன், திருமதி வசந்தி வரதராஜா, திருமதி கிளியோ ரவீந்திரன், திரு யோசப் ரவீந்திரன், செல்வன் கைம்சன் வரதராயன். இந்த நாடகத்தை நெருப்படுத்தியவர் பணியகத்தின் பொறுப்பாளரான திரு யோசப் ரவீந்திரன்.
ஆஹா ஆனந்தமே, ஆஹா பேரின்பமே, ஆஹா ஆனந்தமே, ஆஹா பேரின்பமே. விண்ணகத்தில் மகிமையும் மண்ணகத்தில் அமைதியும் நல்மனதில் உண்டாகுக. விண்ணகத்தில் மகிமையும் மண்ணகத்தில் அமைதியும் நல்மனதில் உண்டாகுக.
செய்றீர்கள் இதுல? ஆ, என்ன செய்றீர்கள்? டெலிஃபோன் வருது. ஹலோ,
ஹலோ, நான் மெஸ்ஸியா கதைக்கிறேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நான் ஆண்டவர் மெஸ்ஸியா கதைக்கிறேன்.
ஆ
நான் இன்று உங்கள் வீட்டுக்கு வரப்போகின்றேன்.
என்ன சொல்றீங்க?
நான் இன்று உங்கள் வீட்டுக்கு வரப்போகின்றேன்.
வர போறீங்களோ?
ஓம்.
ஆ சரி சரி. ஓ இங்கே ஓடுங்க. உங்களுக்கு என்ன ஆட்டம் போங்கயோ கையில் போங்க, நேராவது போய் பழகுங்க, எங்கேயாவது போங்க. வீடுகளும் அப்படி இப்படி கிடக்குது. இங்கே நேரம் போகிறாராம். இது என்ன இது? எந்த நாளும் இப்படித்தான் இதுகள் எங்கேயும் என்னத்தையும் செய்தும் வைக்காதுகள். நானும் இந்த அவசரப்பட்டு கொண்டு ஓடிக்கொண்டு இதுகள் எல்லாத்தையும் துடைச்சி கிடச்சி வச்சா தானே வேற போயிடும். ஐயோ என்ன இது இப்படித்தான் எந்த நாளும் புள்ள குட்டிக்கலாண்டு இருக்கிறான், எதையும் செய்தா இல்லோ. என்ன இது? இது கரைச்சால் பிடிச்ச வேலை.
உங்களுடைய இதை
ஐயோ ஆறு என்ன மாதிரியோ என்ன இதோ எப்படி நான் பெற போறேன்னா
Good evening Mrs Margaret.
என்ன இது?
சோமா இருக்கீங்களா?
ஓ நாங்கள் இருக்கிறோம். ஏன் இப்போ
சோமா இருக்கீங்க. உங்களை பார்த்தா ரொம்ப பதட்டமாக தெரியுது.
நான் வேறு ஒரு ஆள் பாராண்டு பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ நீங்கள் வார எழுதுக்கல
மிஸ்ஸஸ் மார்கரெட்,
சொல்லாமல் கொள்ளாமல் என்ன இந்த மட்டை
உங்களுடைய மருத்துவ காப்புறுதியை பற்றி யோசிச்சிங்களா மார்கரெட்?
காப்புறுதியோ? எனக்கு நீண்ட வாழ்வு காப்புறுதிக்கு தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். வேறு ஒரு ஆள் வாராண்டு
உங்களுக்கு கட்டாயமாக ஒரு மருத்துவ காப்புறுதி தேவை.
நான் எனக்கு சுதந்திரத்தான் வாரவர். எனக்கு மருத்துவம் வேண்டாம்.
கட்டாயம் கட்டாயம் உங்களுக்கு தேவை.
இதை கையெழுத்து வைக்கணுமோ?
இல்லை கையெழுத்து, ஒரு கையெழுத்து வச்சா காணும்.
இது எனக்கு வாசிக்க படிக்கவும் தெரியாது. புள்ளியளம் எல்லாம் வெளியில் போட்டுது.
இல்லை கையெழுத்தை மட்டும் வைங்க, ஒன்று எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்.
எங்கேயோ ஆட்டமாம் பள்ளிக்கூடம் அவன்கிட்ட எல்லாம் போய் துளைஞ்சிட்டுது. நான் என்ன வைக்கிறது இல்லை கையெழுத்த.
உங்களுக்கு ரொம்ப பதட்டமாக இருக்கீங்க நீங்கள்.
அது நான் முக்கியமான ஒரு ஆளே இல்லை பார்த்து கொண்டிருக்கிறேன்.
உங்கள் வீட்டு காப்புறுதி பற்றி யோசிச்சிங்களா?
வீட்டு காப்புறுதியும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். அவர் வந்தால் எல்லா காப்புறுதியும் வருது எனக்கு.
சரி, அப்போ ரோட்டில் போகும்போது வாகன காப்புறுதி?
வாகனம் வேண்டாம், அது இப்போதான் இப்போ கெட்ட காலம்னு சொல்லி கிடக்கு. எனக்கு வாகனம் வேண்டாம்.
வாகனம் வேண்டாமா?
இல்லை இல்லை இல்லை, எனக்கு வேண்டாம் வாகனம்.
அப்படின்ட்டா நீங்கள் ஒரு மருத்துவ காப்புறுதியாக எடுக்கணும் நீங்கள்.
நான் இப்போவே சுகமாக தானே இருக்கிறேன். இதுக்குள்ள வேற மருத்துவ காப்புறுதியா?
இதில் பாருங்க, ஒரு கையெழுத்து மட்டும் ஒன்று போடுங்க.
கையெழுத்து எனக்கு தானே வாசிக்க தெரியாது கொண்டு பள்ளிக்கூடம் போட்டு கொண்டு ஆட போடுது. நான் என்ன செய்யறது? இப்போ எங்கேயோ ஒரு ஆட்டமாம் பாட்டமாம் அதுகள் தெரியுதுகள்.
மிஸ்ஸஸ் மார்கரெட், நீங்கள் ரொம்ப பதட்டமாக இருக்கீங்க.
பதட்டம்னா ஒரு ஆள் வார இடத்த இன்னொரு ஆள் வந்தால் பதட்டம் தானே.
அப்படியா?
ஓ வா, ஓ நன்றி.
ஓகே, இன்னொரு முறை வந்து உங்களை சந்திக்கிற மாதிரி.
இந்த மட்டையெல்லாம் கூட ஒத்தியெல்லாம் எடுத்து படிக்கலே படதாசிகள் மட்டைகள் எல்லாத்தையும் கொண்டு போங்கோ.
ஓகே, ஓ எல்லாம் எடுத்தாச்சு.
ஓ நான் மட்டையை பார்த்தோன்னுமே எனக்கு நெஞ்சிருச்சா கிடக்கு.
சரி சரி, இன்னொரு முறை வந்து சந்திக்கிறேன் உங்களையா.
ஓ நீங்கள் போங்க போங்க போங்க, பெரிய போங்க. நான் ஏதோ பிரச்சனையில் இருக்கிறேன், இதுக்கு மட்டை வேறு காப்புறுதியாம் மருத்துவமாம். நான் சொன்னானே உங்களுக்கு, நான் எனக்கு உடம்பு சரியில்லை, வேற கொஞ்சம் இது எழுதி போட்டு போங்கோண்டு. நான் நிற்கிறேன் இதுக்கு. ஐயோ வாராண்டால் வரவே போகுது. இதுக்கு இந்த டெலிஃபோன் எங்கே கொண்டு வைப்போம்? இதுக்கு வேறு இந்த வயர் வேறு வைக்கவும் மேலாது. எல்லாரும் கொண்டு திரிகிறது கொண்டு திரிகிறது இதுகள் எனக்கு வயரை தந்து விட்டுடாக்கு. கொண்டு திரிகிறத கொண்டு திரிஞ்சா எனக்கு சுகமே.
எங்கேயும் வச்சுட்டு நானும் தெரியலை. என்று ஐயோ வாராண்டவர் வர போகிறார், நான் முக்கியமான ஆள் வரும் பொழுது நான் இப்படி எல்லாம் இருக்க வேணும்.
அக்கா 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 வணக்கம் அக்கா. உடுப்பு வாங்க
என்ன இது வேந்து ஒரு மூட்டையோடு கொண்டு வருது.
அக்கா, உடுப்பு வாங்க, நல்ல உடுப்பு வச்சிருக்கிறேன்.
என்னது உடுப்போ?
உடுப்பு உடுப்பு. ஓ உடுப்பு அக்கா,
நான் உடுப்போடான்னு நினைக்கிறேன். என்ன நீ இதுவும் புதுசு தானே?
பச்சை சீலை வச்சிருக்கிறேன். இந்த பாருக்கோ.
பச்சை சீலையோ?
ஓ
என்ன நான் கேட்டேன் பச்சை நிறம் தர சொல்லி.
உங்களோட உடுப்புக்கு ஏற்ற காப்பு வச்சிருக்கிறேன் அக்கா. இந்த பாருக்கோ.
பாப்போ இது பச்சையும் உதுவும் ஒன்றே கேட்குறேன். இது என்ன இது நிறம் தெரியாதவன் மாதிரி.
சரி அக்கா, நான் வேற வீட்டை போயிட்டு, நான் வேற வீட்டை அக்கா, நான் வேற வீட்டை போயிட்டு பிற இன்னொருக்கா வாரேன்.
நான் முக்கியமான ஒரு ஆள் வேற போண்டு இருக்கிறேன். எங்கேயாவது ஓ நாலஞ்சு வீட்டுக்கு போட்டு பேருந்து பின்னேற நேரம் கிடந்தா பார்ப்போம்.
போயிட்டு வாரேன் அக்கா.
இப்போ நான் வேறு பிரச்சனையில் இருக்கிறேன், அதுக்குள்ள உடுப்பாம ஏதோ நான் கேட்டேன், நானே கேட்குறேன். பச்சை இங்கே ஐயோ அடுத்தது இது என்ன கரைச்சல்?
அம்மா
ஓ இது என்ன கரைச்சலப்பா இந்த பிச்சைக்காரன் வேற இதுக்குள்ள.
அம்மா தர்மம் பண்ணுங்க அம்மா. 10 நாள் சாப்பிடல, குளிர்ல காயிரம் அம்மா.
எது என்ன எது எதெல்லாம் பெறக்கூடாதோ அதெல்லாம் பெறுது.
தர்மம் பண்ணுங்கோ
இந்த வீட்டை பெற வேண்டியது வேற வேற.
அம்மா. அம்மா தர்மம் பண்ணுங்க அம்மா, தாகமா இருக்கு அம்மா.
அம்மாவோ என்ன பக்கம் அம்மா மாதிரி கிடக்கு? என்ன
ஆன்டின்னு சொல்லவா அம்மா?
என்ன அம்மான்னு சொல்லக்கூடாதுன்னு எனக்கு என்ன இது அம்மான்னு சொல்ல?
தர்மம்
நான் இந்த தடியை வச்சுக்கிறேன் அம்மான்னு.
அம்மா தர்மம் பண்ணுங்க அம்மா, தாகமா இருக்கம்மா.
சாப்பாடு கேட்குறாண்டாலும் ஒரு அக்காண்டு கேட்கலாம் தானே, அதுக்கு என்ன அம்மா வேற?
அக்கா சாப்பாடு தாங்கோ, தண்ணி தாங்கோ
நான் இப்போ தர நேரம் இல்லை, நான் இன்னொரு ஆளை பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் முக்கியமான ஒரு ஆளை பார்த்து கொண்டிருக்கிறேன். சரியோ? இப்போ அங்கே நாலஞ்சு வீட்டை போட்டு பிறகு வாங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு தாரேன்.
அம்மா.
இப்போ அரிசியும் எடுக்க நேரமும் இல்லை, அதுவும் இல்லை.
தர்மம் பண்ணுங்க அம்மா, தர்மம் பண்ணுங்க அம்மா.
நான் என்ன இதில் நிற்கிறேன், என்னட்ட வர்றாண்ட ஆளுக்கு நான் முக்கியமான ஆளை பார்த்து கொண்டு நான் நிற்கிறேன். இதுக்குள்ள வர்றேன் ஆண்டவரே இயேசுவே, இதுக்குள்ள நான் என்ன என்ன பிரச்சனை என்ன கரைச்சலப்பா?
ஹலோ மிஸ்ஸஸ் மார்கரெட், எப்படி இருக்கிறீங்க?
இவள் வாய் வந்துட்டாள், இதுக்கா வேற இவள் அடுத்தவளாக கிடக்குது. என்ன நான் சொன்னானே இருக்க சொல்லி, ஐயோ இந்த தலைகுடி பிடிச்சதுகளோட பெரிய கரைச்சலப்பா. அவன் யாரோ இருக்க சொன்னவன்.
மிஸ்ஸஸ் மார்கரெட்,
சரியா என்ன சொல்லு வந்துட்டேன், என்ன அது கேட்கத்தான் போகணும்.
ஆ நான் சும்மா பொழுது போகல, நான் வீட்டை நான் உங்களோட வீட்டை வந்தோம். ஆ
ஆண்டவரே பொழுது போகலையோ, சனங்கள் நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டு தெரியுது, இவளுக்கு பொழுது போகலையா?
மிஸ்ஸஸ் மார்கரெட், டிவியில் எந்த டிவி வேலை செய்கிறது இல்லை, அப்போ படமும் சரியில்லைன்னு தான் நான் உங்களோட வீட்டை வந்தேன் படம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு.
இஞ்ச வேற
என்ன மிஸ்ஸஸ் மார்கரெட், படம் இல்லையோ உங்கள்கிட்ட?
படம் பார்க்க போறீங்களோ? உதால போங்க, அங்கே சங்கம் சங்கமாக அமைச்சு கிடக்கு, அங்கே போய் ஆக்களை கூட்டிக்கொண்டே படத்தை பாருங்கோ. எனக்கு நேரம் இல்லை, நான் வீட்டை இங்கே ஆக்கள் வேற போயினோம், நான் ஒரு பக்கம் அதுக்கு படம் பார்க்க போகிறேன்.
என்ன மிஸ்ஸஸ் மார்கரெட், என்ன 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 மிஸ்ஸஸ், பிள்ளைகள் இல்லையா?
ஆமாம்
பிள்ளைகள் எல்லாம் இல்லைங்க எங்க?
பிள்ளைகள் அதுகள் எங்கே ஆட்டமுமா ஒன்று படிக்க போட்டுது. நான் இங்கே லீவாக நிற்கிறேன், எனக்கு அவசரமான ஒரு ஆள் வெறுது, இதுக்கு வேற நீங்கள் ஒரு பக்கம்
என்ன என்ன மிஸ்ஸஸ் மார்கரெட், ஒன்றும் என்ன ஒன்றுமே குடிக்க கொடுக்க இல்லை, என்ன நீங்கள் பதறப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
குடிக்க தர நிலையிலே நான் நிற்கிறேன். இவள் பாவி இதுக்குடா வேற இங்கே உங்க குடிக்கிறதுக்கு இப்போ கிளியோ குறை குறை நினைக்காத எங்கும் நானே வீட்டு ஒரு ஆள் வாராண்டுட்டல அந்த
என்ன என்ன யார் வர போறாங்க? அதுதான் நீங்க பதறப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு இப்ப?
அதே புடுங்கி புடுங்கி கேட்டுடணும் ஒன்னிக்கிறேன். நீ
சரி சொல்லுங்கள், என்ன பிரச்சனைன்னு சொன்னா தான் எனக்கும் தெரியும்.
ஒரு மனுஷர் அப்படி இப்படி சொன்னா நீங்களா உணர்ந்து கொள்ள வேணும் என்ன? சரி நாங்கள் விட்டு விலத்தி போவோம்ண்டு. இது அப்படி இல்லை, சொல்லு சொல்லு சொல்லுண்ட மாதிரி.
சொல்லு சொல்லுன்னு நீங்க வடிவா வீடெல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கிறீங்க. அதால தான் நான் கேட்குறேன், என்ன பதறப்படுறீங்க நீங்க? எப்படி பதறப்பட்ட யாரோ வரப்போறது மாதிரி தானே.
என்ன கிளியோ இன்றைக்கு என்ற வீடு இப்படி துப்பரவா கிடக்கு நாளும் தானே கிடக்கு.
ஆனாலும் ஒவ்வொரு நாளும் உங்களோட பிள்ளைகள் எல்லாம் வீட்டை தானே இருப்பேங்க. இருந்து நல்லா எனக்கு சத்தம் கேட்டது, பாட்டு சத்தம் கேட்டது. திடீரென்று பாட்டு சத்தம் கேட்டது நின்றது.
அது பிள்ளைகள் அங்கே அவ அப்போ ஆட போகிறதுக்கு பாட்டு கேட்டுட்டு தான் போகிறவ.
சரி சரி, யார் வர போகிறது, யார் வர போகிறது?
ஓ
மிஸ்ஸஸ் மார்கரெட்.
அது சொன்னால் பிறகு ஒன்றும் நடக்காதே,
சரி சரி சரி, எனக்கு சொல்லுங்க என்ன, நான் உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் தானே.
பிரச்சனை இல்லை மாத்திரன். அது என்னட்ட மேசியா வாரான்னு சொன்னவன். ஓ சொல்லாதேன் கூடுதலக்கம்மா.
மெஸ்ஸியா? சரி சரி, மெஸ்ஸியா வரப்போதா?
ஓ ஓ மேசியா வாராண்டு.
ஓ மோ மோ சச்சா, நீங்கள் ஆயத்தம் பாருங்க. Right, okay okay okay, ready பண்ணுங்க, நான் போயிட்டு.
ஓ என்ன என்னட்ட மேசியா வாராண்டவன் நான் அதான் இப்படி என்று நிற்கிறேன்.
ஓகே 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 ஓகே, அதுதானே பைபிளும் செவமாலும் கையில் வச்சுக்கணும்.
குறை நினைக்காதேங்க. என்ன என்ன தெரியும் தானே.
ஓமோ, நான் வேறு நாள். ஓகே ஓகே, நான் வேற ஒரு நாள் வாரேங்க.
ஓ நான் வந்த அதே தண்ணியெல்லாம் தாரணா தானே, இந்த பிரச்சனை இல்லை.
ஓ ஓகே, போயிட்டு வாருங்க. ஓகே ஓகே, போயிட்டு வாரேன்.
ஓ அந்த அந்த கடவுள் வர்ற வரையும் நீங்கள் இல்லாமல் பண்ண திரிகிறீர்கள் என்ன? இதுக்குள்ள டெலிஃபோன் அடிக்கிற மாதிரி கிடக்குது. இங்கே விடுங்க பாப்போம். ஐயோ இதை படிக்கவும் விடுதுகள் இல்லையே. ஒன்றுண்டா வந்து கொண்டு மெசியா வாராருன்னு சொன்னால் நாங்கள் ஒரு பைபிளுக்கு இவ்வளோ படிக்காமல் வீடுகளில் இருந்து போட்டு மெசியா அது தருவார் இது தருவாருன்னு சொல்லி எல்லாமே கேட்குறேன். தினமும் இதை படித்தா என்ன காசை கொடுத்தே படிக்கிறது, வீட்டை அடக்கிறது எடுத்து படிக்கிறதுக்கு என்ன கரைச்சலப்பா இது. ஓ அடிக்குது போல அடக்கு டெலிஃபோன். எங்கே பாப்போம் என்னண்டு.
Ring ring.
ஓ என்ன இது?
ஹலோ, நான் மெசியா கதைக்கிறேன்.
ஓ ஐயோ மேசியா கதைக்கிறீங்களோ? நீங்கள் இல்லை சொன்ன நீங்கள் வாரன் நான் இவ்வளவு இதோட இருக்கிறேனே.
நான் உங்கள் வீட்டில் வந்தேன்.
வந்து நீங்களோ?
ஆம்
நீங்கள் வரவே இல்லையா? அது ஒரு பிச்சைக்காரன் உடுப்பு விற்கிறான் அவன் இவன் அஞ்சாறு வந்துட்டு போனேன், நீங்கள் வரே இல்லையே.
ஆம். தாகத்துக்கு தண்ணி கேட்டேன், தரவில்லை.
ஐயோ மேசியா அப்போ இந்த விதத்தில் வந்தவரோ? பிச்சைக்காரனா வந்ததோ?
உண்றத்துக்கு உணவு கேட்டேன், தரவில்லை.
ஐயோ ஆ அப்படியோ? அப்போ மேசியாண்டா அப்போ நாங்கள் எல்லா மனுஷரையும் நாங்கள் இதண்டு தான் போகணும். சரி பிரச்சனை இல்லை. ஐயையோ பாத்தியலே மேசியா மேசியா போறாரன். கடவுளே இங்கே பாருங்க.
மாந்தர் அனைவருக்கும் மகிழ்ச்சியூ.